ஹலோ.
ஆ எங்கே?
ஏய் அம்மா, என் கண்ணை என்னால் நம்ப முடியல. இரு கொஞ்சம் தடி எடுத்து ஒரு அடி அடிச்சு பார்க்கட்டா? ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்க மேடம். இன்னைக்கு என்ன என்ன தேடி ஃபோன் வந்திருக்கு? வீட்டில் யாரும் இல்லையா பக்கி?
வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, நாங்கள் தான் வீட்டில் இல்லை.
வீட்டில் இல்லையா? ஏன் எங்கே வந்திருக்க?
இல்லைங்க, கல்யாணத்துக்கு கொஞ்சம் சாரியெல்லாம் எடுத்துருந்தோம்ல, அதுக்கு ப்ளவுஸு தைக்கணும். அது கொடுக்கறதுக்காண்டி நானும் சத்தியாலும் வெளியில் வந்தோமா. வீட்டில் இருக்கும்போது போனே போட முடிய மாட்டேங்கி. அதான் வெளியில் வந்தப்போ உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு போகலான்னு போட்டேன்.
அதானே, உனக்கே இது இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்து வீட்டில இருந்து ஃபோன் போடுறதுக்கு. தனியாவா போன ராணி?
இல்லைங்க, சத்யா கூட வந்தா. நானும் சத்யாவும் தான் வந்தோம். சத்யா இங்கே தான் நிற்கா. நாங்கள் இப்போ போயிடுவோம்.
சரி, வந்த வேலையில முடிஞ்சிட்டாமா? சாப்பிட்டு வந்தியா?
ஆ, சாப்பிட்டு மதியம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சாயங்காலமாக தாங்க வந்தோம். 4 மணியை போல தான் வந்தோம்.
சரி ராணி, நீ எங்க இருக்க இப்போ? எந்த கடைக்கிட்ட இருக்க? எனக்கு ஒன்று பார்க்கணும் போல ஆசையா இருக்கு, நான் வரட்டுமா?
இங்கே வர போறீங்களா? இங்கே வேண்டாங்க, நான் சும்மா உங்களுக்கு ஃபோன் போட்டேன். நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம். உங்கள்கிட்ட பேசிட்டு போகலாமேன்னு நின்னேன். நான் இப்போ போயிடுவேன், வீட்டில் தேடுவாங்க.
நீங்க எப்படி ராணி வந்தீங்க ரெண்டு பேரும்? பஸ்லையா இல்ல அண்ணன் கூட வந்தீங்களா?
இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் ஆட்டோ பிடிச்சி வந்தோங்க. இப்போ ஆட்டோ பிடிச்சி போயிடுவோம் வீட்டுக்கு. நீங்கள் தேவையில்லாமல் இங்கே வந்து கஷ்டப்படாதீங்க. நான் உங்களுக்கு வெயிட் பண்ணி நின்று இருந்தேன்னா நேரம் ஆயிரும்ல.
ஏய் லூசு, இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது லூசு. பார்க்கவே முடிய மாட்டேங்கி நேர்ல. ப்ளீஸ்ல நான் வாரேன். நில்லு அங்க நில்லு, நான் வந்து உன்னை கொண்டு விடுதேன் வீட்டில். ஆட்டோ பிடிச்சி தானே போறிய? நில்லுங்க, நான் வாரேன்.
இங்கே வேண்டாங்க, நாங்கள் போய்க்கிடுதோம். உங்களுக்கு நின்றுட்டு இருக்கிற டைமில் நாங்கள் வீட்டுக்கு போயிடலாம்ல. தேடுவாங்க வீட்டில், கண்டுபிடிச்சாவனும் தோலை உரிச்சிருவாங்க. நான் போன் வச்சிருக்கதே தெரியுமா என்னன்னு தெரியலை. வேண்டாங்க, நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். பேசி ரொம்ப நாள் ஆயிட்டுல, 2-3 நாள் ஆயிட்டு ஃபோன் போட்டு, அதான் ஃபோன் போட்டேன். நீங்கள் வரலாம் வேண்டாம்.
இப்படி சொன்னா எப்படி? நான் வருவேன். நீ சொன்னா என்ன சொல்லலன்னு என்ன? நீ இருக்க இடத்த எனக்கு என்ன கண்டுபிடிக்க முடியாது? போயிடாத ராணி, அப்புறம் நான் பேசவே மாட்டேன். நான் இப்ப தேடி வருவேன் உன்னை. என்ன அங்கேயே நில்லு, போயிடாத லூசு.
இங்கே ஏங்கங்க, நான் போயிடுவேங்க. வந்து தேடிட்டு கோவப்படாதீங்க, நான் போயிடுவேன்.
நீ போக மாட்டேன், எனக்கா நிப்பேன்னு எனக்கு தெரியும். உன் செல்லில் லொக்கேஷன் ஆன் பண்ணி போட்டிருக்கேன். நீ எங்க இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் வாரேன். 5 நிமிஷம் தான் ராணி, நில்லு ராணி, வாரேன்.
இங்கே வேண்டாங்க, சத்யா கூட இருக்காங்க.
சத்யா கூட இருந்தா என்ன, எனக்கு ஒன்றா தான் பார்க்கணும். நான் வாரேன் ராணி, நில்லு, போயிடாத.
ஏங்க?
நான் கட் பண்றேன். முத தடவை தனியா பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, விடுவேனா? இப்போ வாரேன்.
சத்யா. என்ன மேடம், ஃபோன் போட்டு முடிச்சிட்டீங்களா? இப்போ போகலாமா? ஆட்டோவுக்கு போன போடுங்க. இல்லை சத்யா, அது என்னம்மா அது இதுன்னு இழுத்துட்டு இருக்கியா? இன்னுமா பேசி முடிக்கல? போதும், வீட்டில் கண்டுபிடிச்சிருவா. இவ்வளோ நேரம் ஆளை காணோண்ணா, வாங்க போவோம். இல்லை சத்யா, உங்கள் மாமாவுக்கு ஃபோன் போட்டேனா? உங்கள் மாமா இப்போ சும்மா வீட்டில் இருக்காவலாமா? சும்மா வீட்டில் இருந்தால் இருக்கட்டும், அதுக்கு என்ன செய்ய போறிய? இல்லை சத்யா, உங்கள் மாமா எங்கேயும் போகாதீங்க, அங்கேயும் நில்லுங்க, நான் நேரில் வாரேங்க. அவ நேரில் வாரேங்க அவளா? இம்மா உங்களை ஃபோன் மட்டும் தானே போட்டு பேச சொன்னேன், இப்படி வம்பு எடுத்து விடுதிய. நேரில் வந்து எப்போ வீட்டுக்கு போக? ஏட்டி, நான் எவ்வளவோ வேண்டாம்னு சொல்லி பார்த்தோம்ட்டி கேட்க மாட்டேங்க அவ. அத்தி, நம்ம வீட்டில் இருக்கவளை பற்றி தெரியும்ல, தோலை உரிச்சிருவாவ. எத்தி பயமாக இருக்குதே. எட்டி நில்லுட்டி நில்லுட்டி, ஒரு 10 நிமிஷம் மட்டும் நிப்போம்ட்டி, அதுக்கு மேலே வரலன்னு நம்ம சொல்லிட்டு கிளம்பிடுவோம். உங்கள் மாமா கொண்டு போய் விடுதேன்னு சொல்லுதாவட்டி. ஏன் அத்தை இப்படி செய்திய? ஒரு மாதிரி இருக்கு. ஏட்டி, நான் வேண்டாம்னு சொல்லி கேட்க மாட்டேங்க அவட்டி, நான் என்னட்டி செய்ய? எத்தி, வீட்டில் சொல்லிக்காம இருக்க வரைக்கும் சந்தோஷம், தெரிஞ்சிட்டுனா முடிஞ்சிட்டு. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நீங்களும் வளரிடாதீங்க. ஆ சரிட்டி சத்யா, நான் சொன்னேன் சத்யா வேண்டான்னு கேட்கவே மாட்டேங்க அவ. கோவப்பட்டு பேச வரவே மாட்டேங்க அவியல்கிட்ட. என்ன செய்ய, இப்போ வரட்டும், பார்க்கணும்னு ஆசையாக இருக்குங்க. அவள் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிடலாம் சத்யா, இரு சத்யா. சரி சரி.
ஏட்டி, இந்த டிவியில் செய்தியை போட்டு பார்த்தீங்களாட்டி?
ஆமா நெட்டவள்ளி, திறக்கவே மனசு என்ன கஷ்டமா இருக்குன்னு. மனுஷங்க வாழ்க்கை அவ்வளவுதான். பச்சை பிள்ளைகள் வர இப்படி மண்ணில் அரைச்சிட்டு போயிருக்கேன் நெட்டவள்ளி. பார்க்கும்போதே மனசு பதறா பதறிட்டு கிடக்கு. இந்த கேரளால நடந்தது தானே சொல்லுதே.
ஆமாட்டி, ஒரு குடும்பத்தில் உள்ளவே 34 பேரை காண மாட்டி. அவைய மனசுல என்னமா இருக்கும்.
ச்சே, பார்க்கவே சங்கடமா இருக்கு. முதல்ல வெறும் 11 பேர் தான் சொன்னாவ, இப்போ எவ்வளோ பேர் பார்த்தியா? 330 பேர் இறந்துட்டாவளாண்டி.
ச்சே, அவ்வளோதான் வாழ்க்கை. இதுக்குள்ளே எத்தனை போட்டி பொறாமை என்னென்ன செய்தாவ. அதில் எத்தனை பேர் எவ்வளோ ஆசைப்பட்டு வீட்டு கட்டியிருப்பாவ, எத்தனை பேர் ஆசைப்பட்டு வண்டி வாசி வாங்கியிருப்பாவ. காரெல்லாம் பத்தியாம்ட்டி அப்பளம் மாதிரி நொறுங்கி கிடக்கு ரோட்டில்.
கேட்கவே சங்கடமா இருந்துச்சுடி. எட்டி, அதில் ஒரு நல்ல விஷயம், எவ்வளோ பேர் உதவி செய்தாவ தெரியுமா? செருப்பு கடை வச்சிருக்கவே செருப்பை பூரா கொடுக்காவ, துணி கடை வச்சிருக்காவ துணி கடை பூரா கொடுக்காவ. என்ன அழகா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்தாவன்னு. மனுஷனுக்கு ஒன்றுனா மனுஷன்தான் இறங்கி வரணும்.
அது நான் அப்படின்னு சொல்லுதேன், இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். யாரு கூடயும் சண்டை போடாமல் சங்கடப்படாமல் சந்தோஷமா இருக்கணும். இருக்க வரைக்கும் நல்லா சாப்பிட்டு.
மூஞ்சி மாறி மாதிரி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணுமா? நான் கூட ஏதோ கவலையா சொல்லுதான்னு பார்த்தா சாப்பாடை பத்தி பேசுதா.
இல்லம்டி ஒத்த ரோசா, நம்ம இன்னைக்கு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருக்கமா இருக்க மாட்டோமானே தெரியாது. ஒரு நாள் எல்லாரும் மேலே போயிரும்ல. இருக்க வரைக்கும் யார் கூட எந்த சண்டையும் போடாமல் சந்தோஷமா வாழணும்டி, அதைத்தான் சொன்னேன்.
அதுவும் சரிதான். எட்டி, 3 பேரும் ஒன்னாதான் இருக்கீங்களா?
புஷ்பாக்கா வா புஷ்பாக்கா, கையில் என்ன வாளியோட வந்திருக்க? மாவு வாங்குறதுக்கோ?
இல்ல நெட்டவள்ளி, சத்யாக்கு பாயசம் போட்டேன். நீ தான் கொஞ்சம் கேட்டியா? உன்னை விட்டுட்டு குடிக்க மனசே வரலம்டி, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏய் அம்மா, புஷ்பாக்காக்கு என் மேலே எவ்வளோ பாசம்.
பாசம்லாம் ஒன்றும் இல்லை, நீ இது கண்ணு வச்சுட்டு வயிற்று வலி வந்துட்டேன்னா என்ன செய்ய? அதுக்கு தான் உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடலன்னு கொண்டு வந்திருப்பாவ. ஏன் டி ஒத்த ரசம் அப்படி கிடையாது. பாம்பளை கேட்டால கொடுக்காம சாப்பிட மனசே வரலட்டி, அதான் கொஞ்சம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஏக்கா, அப்போ பாயசம் நெட்டவள்ளிக்கு மட்டும்தானா? இல்லட்டி, நிறைய தான் கொண்டு வந்திருக்கேன். 3 பேரும் ஊற்றி குடிங்க டி.
அக்கா, கொண்டு வாக்கா, சூடு அரை முடி சாப்பிட்டாதாக்கா நல்லா இருக்கும். அந்த முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் கரைஞ்சிட போகுது. சூடாக குடிக்க கொதிக்க கொதிக்க குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
பார்த்து குடல் வந்துட போகுது.
இவ கிடக்க மாட்டா.
பாயசம் எப்படி இருக்கு நெட்டவள்ளி? நல்லா இருக்கா? சர்க்கரை எல்லாம் கரெக்டா இருக்கா?
எக்கா சூப்பரா இருக்குக்கா பாயசம். என்ன ருசியா இருக்கு தெரியுமாக்கா? எவ்வளோ நாளாயிட்டு தெரியுமா பாயசம் குடிச்சிட்டு. சூப்பரா இருக்குக்கா.
சரி டீ, குடி குடி.
முந்திரி பருப்பு அந்த ஆளு மிதக்குது.
இந்த சத்தியா பாயசத்தை குடிக்கிறத விட அதில் கிடக்க முந்திரி பருப்பு தான் பிறக்கி பிறக்கி திம்பா, அதான் நிறைய போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியா?
அக்கா, நல்லா இருக்குக்கா, குடிங்க டீ. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்துருந்துட்டேன் நெட்டவள்ளி. எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரவனும் சேர்ந்து ராணிக்கு சீர் வாங்க போகிறத பற்றி பேசிட்டு இருந்தாவளா, அப்படியே அந்த ஆளு லேட் ஆயிட்டு. அப்புறம் திடீர்னு தான் ஞாபகம் வந்துட்டு, சரி கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம், சூடாக இருக்கும்போதே குடிப்பாளுவோன்னு கொண்டு வந்தேன். நல்ல வேலைக்கு 3 பேரும் ஒரு இடத்துல இருக்கியே.
சத்யா, காலேஜ்ல எப்படிமா போகுது? எக்ஸாம்லாம் நடக்குதா?
ஆ நல்லா தான் மாமா காலேஜ் போகுது. எக்ஸாம் இப்போ செமஸ்டர் ஆரம்பிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம் மாமா, உங்களுக்கு வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போயிட்டு இருக்கு சத்யா.
நீங்கள் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் தைக்க கொடுத்துட்டீங்களா?
நான் சொல்லியாச்சுமா, நேத்தான் டிசைனர் வந்து வீட்டில் எடுத்துட்டு போனாவ.
டேய் கேட்டியா, டிசைனர் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போனாவளா? நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எப்படி டெய்லர் கடைக்கெலாம் வரணும். அப்புறம் டெய்லர் கடையும் உங்கள் வீட்டை தேடி வரும்னு நினைக்கிறேன்.
போட்டி சத்யா.
மேடம் ஏதாவது சாப்பிட்டீங்களா மேடம்?
நீங்கள் போங்க, ஒழுங்காக பேசுங்க.
அப்புறம் உங்களை மேடம் கூப்பிடாம எப்படி கூப்பிட்டேன்? வண்டியில கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறீங்களே. மேடத்துக்கு என் கூட வண்டியில வர பிடிக்கலையோ?
ஏங்க இப்படி பேசுதிய? பிடிக்காம இல்லைங்க, பயங்க. வீட்டில் தெரிஞ்சு தோலை உரிச்சிருவாவ.
அம்மா என் கூட வரக்கா பயம்?
எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிலாம் வரக்கூடாதுங்க. எங்கள் வீட்டில் கண்டுபிடிச்சாங்கன்னா அவ்வளோதான், சும்மா விட மாட்டாவ. சத்தியாட்ட வேணால் கேட்டு பாருங்க. ஃபோன் பேசுறதுக்கு நான் எப்படிலாம் பயந்து பயந்து பேசுவேன் தெரியுமா?
சரி, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போவோமா?
ஐயோ மாமா வேண்டாம்.
போகலாம் சத்யா. ராணி சொல்லு, போயிட்டு வருவோம்.
ஐயோ வேண்டாங்க, எங்களை கொண்டு எங்கே ஊர் முக்கில் விட்டுருங்க, நாங்கள் இறங்கி உள்ளே போயிடுதோம். பயமாக இருக்குங்க. நீங்கள் இப்போ வற்புறுத்தினால தான் இப்போ கார்லேயே வாரோம், இல்லைன்னா நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம்.
வா ராணி, போயிட்டு வரலாம்.
நீங்கள் வேண்டாங்க.
சரிம்மா சரி, கொண்டு இறக்கி விடுதேன்.
எங்க நாங்கள் இன்னொரு நாளைக்கு வாரோங்க.
ஆமாம், பயந்தாங்கோலி.
உன்னை அள்ளி ஏந்தியே ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவிடை பார்க்கவா. லாலி லாலி நானும் துளி துளி.
லாலி லாலி நீ என் துணி துணி.
மாமா அத்தை ரசிச்சதெல்லாம் போதும். கல்யாணம் பண்ணி வீட்டிலே தானே கூடயே தானே வச்சிருக்க போறியா? வண்டி நேராக பார்த்து ஓட்டுங்க, எங்கேயும் கொண்டு மோதிராம.
ஆ சரி சத்யா.
இங்கே காப்பிக்கு சக்கரை அளவாக இருக்காங்க.
போதுமா, கரெக்டாக தான் இருக்கு.
இந்த காப்பி கூட ரெண்டு பச்சி வச்சு சாப்பிடுங்க.
வேணாமா, மதியம் சாப்பிட்டதே ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ள நிக்கி, வேண்டாம். நீ வேணா சாப்பிடுமா.
வேண்டாங்க, எனக்கு வேண்டாம்.
காப்பி குடிக்கலையா?
இங்கே சூடாக இருக்குல்ல, ஆரோட்டி குடிக்கங்க. ஏங்க நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னே நினச்சிட்டு இருந்தேன்.
ஏன் சாவித்ரி சொல்லு.
ஏங்க நீங்கள் என்ன வீட்டை விட்டு இப்படி வெளியவே விடாமல் இருக்கீங்களே, யாரு நினச்சா என்ன நினைப்பாவ? இந்த புஷ்பாக்கால நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருக்காவ. இப்போ புஷ்பாக்காவோட நாத்துன அந்த ராணி இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு கல்யாணங்க. எல்லாரும் சேர்ந்து சேலை துணிமணி எடுக்க போகிறது, இந்த சீர்வரிசை வாங்க போகிறதுன்னு எல்லாரும் போறாவ. நீங்கள் என்ன மட்டும் வீட்டை விட்டு வெளியவே விட மாட்டேங்கிங்க.
ஏம்மா, நீ வெளியே போனா நேரத்துல வீட்டுக்கு வர மாட்டேன். பிள்ளைகள சோறு இல்லாம பட்டினியா கிடக்கல, அதுக்கு தான் நான் விடவே மாட்டேங்க வெளியே.
எங்க அது சரிதாங்க. நம்ம யாருமே இந்த மொழி கூட தெரியாமல் இந்த ஊருக்கு வந்தப்போ நமக்கு இவையெல்லாம் தானங்க உதவுனாங்க. இப்போ உதவியை மறந்துட முடியுமா? இப்போ அவியலுக்கு ஒன்றுன்னு நம்ம போய் நிற்கேண்டாமா? அவிய 5 பேரும் எங்கே போனாலும் சேர்ந்து போறாவ. நான் போகிறதே கிடையாது. என்னங்க நினைப்பாவ? நமக்கு எவ்வளோ தூரம் உதவியாக இருந்திருக்காவ. அப்போ நம்மளும் கொஞ்ச நாள் அதை காட்டணும்ல. இந்த கல்யாண வேலை முடிகிற வரைக்கும் புஷ்பாக்கா எது கூப்பிட்டாலும் நான் போகிறேங்க, கொஞ்சம் போய் உதவி செஞ்சு கொடுக்க என்ன?
சரி, போறதெல்லாம் இருக்கட்டும். வீட்டுல கொஞ்சம் சோத்த கறியை பொங்கி வீட்டு வேலையை பார்த்து வச்சுட்டு வெளியே போமா. பிள்ளைகளு பாவம் பசியோட கிடக்கல.
ஆ சரிங்க, நீ போகும்போது செஞ்சு வச்சுட்டு போகிறேன். புஷ்பாக்கா முகத்தை பார்க்கவே சங்கடமா தெரியும் தெரியுமா? நான் வெளியிலேயே போகிறது கிடையாது. எதுவும் நினைப்பாவளோ என்னமோ நினச்சி போதே கிடையாது. என்கிட்ட கேட்டே இருப்பாவ, ஏன் வர மாட்டேங்க ஏன் வர மாட்டேங்கன்னு. அதையிட்ட போய் நீங்கள் விட மாட்டேன்னு சொன்னால் ஏதாவது நினைப்பாவங்க. அதனால தான் ஒன்றும் சொல்லலை. உடம்புக்கு முடியலை அப்படி இப்படின்னு அப்படியே தட்டி விட்டேன்.
சரி, நீ எதுக்கும் கூப்பிட்டாவன்னா போ. போயிட்டு வெள்ளனோடு வந்துடணுமா வீட்டுக்கு? போயிட்டு நீ அங்கேயே நின்னுக்கிடுது. அதுக்கு தான் நான் விடதே கிடையாது.
இல்லைங்க, இனி நான் போனால் சீக்கிரம் வந்துடுவேன். ஆனால் என்ன எதுக்கும் விடாமல் இருக்காது. எங்க நான் போகிறேங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சரிங்க, அப்போ நான் போய் ராத்திரிக்கு சாப்பாடு வைக்கேன்னு. மீனை வெட்டி கறி வச்சுட்டா போதும்ல, பொரிக்கணுமோ?
பிள்ளைகளு கேளுமா, பொரிக்கணுமா குழம்பு வைக்கணுமா கேளு. அவளுக்கு பிடிச்ச மாதிரி வச்சு கொடு.
ஆ சரிங்க.